அதனால தான் அவன் நெஞ்சில வந்து கத்தி எடுத்துட்டு வந்தா கூட அவனுக்கு அந்த பயம் இருக்காது. அதை தான் அவங்க அவையகத்து பெரிய பெரிய 100 பேர் கொண்ட ஒரு சபையா இருக்கட்டும், இல்லை 100 படை வீரர்கள் கொண்ட ஒரு போருக்கு முனையா இருக்கட்டும், இல்லை எவ்வளோ பெரிய மேதாவிகள் இருக்கிற ஒரு அரங்கமா இருக்கட்டும், ஆனா அவன் எதற்குமே அஞ்ச மாட்டான். ஏன்னா அவன் பலமானவன், மனதளவுல பலமானவன், அகத்தளவுல பலமானவன். அதனால அவனுடைய உயிர் சக்தி பலமா இருக்கும் அப்படிங்கிற உளவியல் உடல் அறிவியலை மிகச்சரியா, உளவியல் அறிவியலை மிகச்சரியா சொல்லியிருக்காரு வள்ளுவர். இதை தான் பாரதியார் அஞ்சி அஞ்சி சாவார் அவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே அப்படின்னு சொல்லி பாரதியாரும் இந்த திருக்குறளை தான் வழிமொழிஞ்சிருக்காரு. அதே மாதிரி நம்முடைய நாட்டார் வழக்கு பேச்சு மொழியும் பழமொழியும் இதை தான் சொல்லுது. என்ன சொல்லுது? அதுவும் இதை தான் வழிமொழியுது. என்னன்னா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். பேயின்னா நம்ம எல்லாமே பேய் பிசாசை தான் நினைச்சிட்டு இருக்கோம். நேரடியான வார்த்தை பிரயோகம். இதற்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் பயம். பயந்தவனுக்கு அவனுடைய பயம், ஒருத்தன் பயந்துட்டான், ஒரு விஷயத்துக்கு பயப்படுறான் அப்படின்னா அவனுடைய உயிர் நாடி அங்கே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து பலகீனமாயிட்டே இருக்கிறான். அப்போ அவனுக்கு பார்க்கறது அவனுடைய மற்ற எல்லா உறுப்புகளுமே என்ன ஆயிடும்? பலகீனமாகும். அப்போ அவனுடைய பார்வையும் பலகீனமாக தான் ஆகும். ஏன்னா நீர் மூலகத்துக்கு அடுத்தது மரமூலகம் தான். அப்போ நீர் மூலகம் அங்கே பாதிக்குதுன்னா அடுத்தது மரமூலகத்தை பாதிக்கும். மரமூலகம் மூளை, மனம், சிந்தனை எல்லாத்தையுமே பலகீனமாக்கும். அப்போ அவனுக்கு எல்லாத்த பார்த்தாலும் பயம், பதட்டம், இன்னும் எதையுமே அவன் துணிச்சலாக செய்ய முடியாத அளவுக்கு சோர்ந்த மனநிலைக்கு போயிடுவான். அவனால் எதையுமே சாதிக்கவே முடியாது. அவன் வெறும் பிணத்துக்கு சமம், சவத்துக்கு சமம். அவன் உயிரோடு இருந்தும் இறந்ததுக்கு சமம். சீக்கிரத்தில் அவன் இறந்துருவான்ற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த மூன்றுமே வந்து தனக்குள்ள வச்சிருக்கு. ஸோ இந்த திருக்குறள் பார்த்தீங்களா, நேரடியான ஒரு கருத்துக்களையும் சொல்லுது, மறைமுகமான ஒரு கருத்தையும் சொல்லுது. நேரடியான கருத்து என்னன்னு நான் சொல்லிட்டேன். தைரியமா இருக்கிறவங்க, எதுக்கும் அஞ்சாதவனுக்கு எவ்வளோ பெரிய மேடையும் பிரச்சனை இல்லை. அதாவது பகை கொண்டவனுக்கு வந்து பகை கொண்டவன் எளியவன், அதான் பலகீனமானவன், அவனை வந்து எல்லாத்துக்கும் சாவான், அதான் எல்லாத்துக்கும் இது பண்ணிட்டு இருப்பான். அதையும் நான் உங்களுக்கு நேரடியாக சொல்லிட்டேன். உடல் அறிவியல், உடல் தத்துவம் என்ன சொல்லுதுங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ இப்படி ரெண்டு விஷயங்களை பொதிஞ்சு, வாழ்வியல் தத்துவத்தையும் உடல் அறிவியல் தத்துவத்தையும் பொதிஞ்சு வச்சிருக்கிறது தான் திருக்குறள். நம்ம எல்லா முன்னோர்களுடைய வாசகங்களும் இப்படிதான் இருக்கு. இப்போ எந்த காலம் வரைக்கும் இந்த மாதிரியான தத்துவங்கள் இருந்திருக்கு, எந்த காலம் வரைக்கும் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி அதாவது உடல் தத்துவங்களை ஒழிச்சு வச்சு நேரடியாக வாழ்வியல் தத்துவங்களை சொன்னாங்கன்னா பாரதியார் காலங்கள் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கு இதே மாதிரி சொல்லக்கூடிய ஒரே ஒரு மூதாதையரை வழிமொழிகிற ஒரே ஒரு எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமர் ஃபாரூக். நான் அவருடைய புத்தகங்கள், ஏன்னா நான் எப்படி திருக்குறள் ஆய்வு செய்யணும், எல்லாருடைய புத்தகங்களையும் நான் ஆய்வு செய்வேன். எல்லாருடைய, அது பாரதியாராக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், இல்லை சமகால இலக்கியங்களாக இருக்கட்டும், எல்லாருடைய எழுத்தாளர்களுடைய எதை படித்தாலுமே, அது பழமொழிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நான் வந்து என்னுடைய பார்வை எங்கேருந்து வந்து அக்குபஞ்சர்லேருந்து வந்தது. என்னைக்கு அக்குபஞ்சர் படிச்சனோ அதுக்கப்புறம் தான் உடல் அறிவியலை முழுமையாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை எனக்கு வந்தது. அந்த பார்வையோட நான் ஒவ்வொன்றத்தையும் பார்க்கும்போது தான் எனக்கு முன்னோர்களுடைய மூதாதையர்களுடைய வாழ்க்கை தத்துவமும் புரிஞ்சது, உடல் அறிவியலும் எனக்கு புரிஞ்சது. அப்போது அப்படியான ஒரு மனநிலையோட நான் வந்து அணுகுனப்போ எனக்கு நிறைய எழுத்தாளர்கள் வாசிச்சிருக்கப்போ எனக்கு உமர் ஃபாரூக், அக்குஹீலர் உமர் ஃபாரூக்குடைய புத்தகங்களும் அவருடைய எழுத்துக்களும் தான் எனக்கு மாறுபட்ட பார்வையை வந்து கொடுத்தது. அவருடைய ஒவ்வொரு எழுத்துக்கு பின்னாடியும் உடல் அறிவியலும் வாழ்க்கை தத்துவமும் ஒளிஞ்சிருக்கு. அவர் சொல்ல வர விஷயங்கள், நேரடியாக சொல்ல வர விஷயங்கள் வேற, அவர் அதற்குள்ள மறைப்பொருளாக பல விஷயங்களை வந்து உள்ளொடுக்கி வச்சு நமக்கு வந்து சொல்றார். அப்படியா தான் அவருடைய நூல்களை நான் வந்து அணுகுறேன். என்ன மிக மிக எனக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்ற, திருக்குறள் மாதிரி ஒரு டைவர்ஷன். அதாவது என்ன டைவர்ஷன்னா பரிணாமம். ஒரு ஒரு இது வரைக்கும் இருந்த பார்வையிலேருந்து வேறொரு பார்வையை டேர்ன் பண்ணிவிட்ட ஒரு எழுத்தாளர் யாருன்னா உமர் ஃபாரூக் தான். அவருடைய நூல்கள் தான். ஏன்னா அதை தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா இது படிக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ விஷயங்கள் அதை நான் ஒவ்வொரு தடவையும் வாசிக்கும் பொழுது புது புதுவாக ஒவ்வொரு முறையும், அதாவது இது வரைக்கும் அவருடைய புத்தகங்களை 3 முறை வாசிச்சிருக்கேன். முதல் முறை வாசிக்கும் பொழுது ஒரு புரிதல் வந்தது, மேம்பட்ட சாதாரண ஒரு மனநிலையில். அடுத்த 2வது முறை வேற மாதிரி எழுத தூண்டிய ஒரு அதை பற்றின விமர்சனம் எழுதக்கூடிய ஒரு பார்வை வந்தது. ஆனால் 3வது முறை நான் வாசிக்கும் பொழுது தான் அதற்கு பின்னாடி மூதாதையர்களுடைய கருத்துக்கள் எல்லாமே, அவங்களுடைய சாரங்கள் எல்லாமே புதஞ்சிருக்கிறத நான் கவனிச்சேன். இந்த 2 வாசிப்புலையும் எனக்கு அந்த புரிதல் வரல. இப்போ எனக்கு அந்த புரிதலை அந்த நூல்கள் எல்லாமே கொடுக்குது. அவருடைய அட்டைப்படம் முதற்கொண்டு அவருடைய ஒரு ஒரு வார்த்தைகளையும் நான் இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய நூலை எடுத்தா அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு தத்துவத்தை அவர் வந்து ஒளிச்சு வச்சுதான் அவர் பேசுறாருன்றத அவருடைய அதற்கு முன்னாடி அந்த அட்டைப்படத்தெல்லாம் பெருசாக பார்த்தது இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குற அட்டைப்படமும் வாசகமும் ஒவ்வொரு புத்தகத்துடைய தலைப்புமே மாறுபட்ட கண்ணோட்டத்தை எனக்கு கொடுத்துட்டு வருது. ஸோ நம்ம மூதாதையர்கள் எல்லாருமே வழிமொழிகிற ஒரு மருத்துவமாக அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் இருக்குது. நம்ம எல்லாரையும் மடை திருப்பி நம்மளை திசை திருப்பி விட்டு நம்மளை நுண்ணறிவை கெடுத்த ஒரு மருத்துவமாக ஆங்கில மருத்துவம் தான் இருக்குது. அதே மாதிரி மதம் எடுத்துக்கிட்டாலும் சமயம், நம்ம வந்து எல்லாரும் சமயத்தவர் தான், மூதாதையர்களை வழிபட்டு அதாவது நம்முடைய மூதாதையர்கள் மிகச்சரியான சமயங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தத்துவங்களை நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து நம்மளை வழி நடத்தின அந்த சமயங்களை சார்ந்தவங்களா நம்ம இருந்தப்ப நமக்குள்ள இருந்த ஒரு நுண்ணறிவும் நுட்பமான பார்வையும் கண்ணோட்டமும் இன்றைக்கு சமயங்கள் எல்லாமே மதங்களா மாறினதுக்கு அப்புறம் நம்மளுடைய கண்ணோட்டமும் நம்மளுடைய பார்வையும் வேற மாதிரி திசை திருப்பி இருக்கு. அப்போ இந்த மதமும் மருத்துவமும் என்றைக்கு உள்ளுக்குள்ள நுழைஞ்சுதோ அன்றையிலேருந்து நம்மளுடைய நுண்ணறிவையும் நம்மளுடைய மாறுபட்ட கண்ணோட்டத்தையும் நம்மளுடைய ஆழ்ந்த சிந்தனைகளையும் தரம் தெரியாமல் அழிச்சிட்டாங்க. ஸோ திரும்பவும் நம்ம பேக் டு ஃபார்ம் வரணும் அப்படின்னா திரும்பவும் நம்ம அதே இயற்கை வாழ்வியல் முறைகளையும் முன்னோர்கள் சொன்ன இயற்கை தத்துவங்களையும் இன்றைக்கு திருப்பி நம்ம வந்து அதை நோக்கி ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் திரும்பவும் நம்ம பழைய நிலைக்கு வரும். தொடர்ந்து என்னோடய காணொலிகளை பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி.